அனைவருக்கும் வணக்கம். நம்ம அடுத்து என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, லக்னாதிபதி லக்னம் முதல் 12 வீடுகளிலும் எப்படி அவரோட பலன் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு வீடாக நம்ம பார்த்துக்கிட்டு வரோம். அதில் வந்து லக்னத்தில் அவரோட பலன் எப்படி இருக்கும், ரெண்டாம் வீட்டில் எப்படி அவரோட பலன் இருக்கும், மூன்றாம் வீட்டில் அவரோட பலன் எப்படி இருக்கும், நான்காம் வீட்டில் அவரோட பலன் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தோம். இப்போ வந்து ஐந்தாம் வீட்டில் அவருடைய பலன் எப்படி இருக்கும் லக்னாதிபதி, ஓகேங்களா? அப்போ லக்னாதிபதி ஐந்தாம் வீட்டில் இருந்தால் என்ன பலன் அப்படின்னு சொல்லி கேட்டோம்னா, லக்னத்தில் லக்னாதிபதி இருந்தால் எப்படி பலன் செய்வாரோ அதே பலனை இந்த அதிநட்பு வீடான ஐந்தாம் வீட்டில் லக்னாதிபதி இருந்தால், லக்னத்தில் இருந்தால் என்ன பலனோ அதே பலனை இங்கே வந்து பண்ணுவார் அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஓகேங்களா? அப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஐந்தாம் வீட்டில் லக்னாதிபதி இருப்பது மிக மிக சிறப்பு அப்படின்னு நம்ம சொல்லலாம். அப்போ ஐந்தாம் வீட்டில் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா லக்னத்திலேயே லக்னாதிபதி ஆட்சியாக இருந்தால் என்ன வலிமையோடு இருப்பாரோ அதே வலிமையோடு இங்கே ஐந்தாம் வீட்டில் லக்னாதிபதி இருக்கிறப்ப இருப்பார். அதே வலிமையோட லக்னத்தில் இருந்தால் என்ன வலிமையோடு இருப்பாரோ, லக்னாதிபதி லக்னத்தில் ஆட்சியாக இருக்கிறப்ப என்ன வலிமையோடு இருப்பாரோ அதே வலிமையோடு ஐந்தாம் வீட்டில் இருப்பார் அப்படின்னு நம்ம சொல்லலாம். அப்போ பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு ஐந்தாம் வீட்டில் லக்னாதிபதி இருக்கிறப்ப உங்களுக்கு எப்படியெல்லாம் இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தா, பூர்வ புண்ணியம் நன்றாக இருக்கும். பூர்வ புண்ணியம் நன்றாக இருக்கும். பூர்வீக சொத்து சம்பந்தப்பட்ட விஷயத்தில் பார்த்திங்கன்னா வலிமையாக இருப்பீங்க, வலிமையாக ஆவீர்க, வலிமையாக ஆவீங்க. அடுத்தது குழந்தைகள், நல்ல குழந்தைகள் கிடைப்பார்கள். நல்ல சிந்தனை இருக்கும், நல்ல எண்ணங்களும் அங்கே இருக்கும். எண்ணங்கள் வந்து முதல் வீடு அப்படின்னாலும் அந்த இடத்துலையும் ஒரு நல்ல எண்ணங்கள் இருக்கும். அடுத்தது தெய்வ வழிபாடு, தெய்வ அனுகிரகம் கிடைக்கும். பெரிய மனிதரோடு ஆதரவு எப்பயுமே இருந்து கொண்டே இருக்கும்.
குலதெய்வ வழிபாடு, கோயில் சம்பந்தப்பட்ட, ஆன்மீக சம்பந்தப்பட்ட இதெல்லாம் அங்கே இருக்கும். அதே மாதிரி நல்ல கல்வி, உயர்கல்வி, உயர்கல்விக்கு மேலே அப்படின்ற அமைப்பெல்லாம் இந்த இடத்துல நல்ல விதமாக இருக்கும். அதே மாதிரி புகழ் நம்மளுக்கு கிடைக்கும். அந்தஸ்து, கௌரவம், புகழ், அந்தஸ்து, கௌரவம் இந்த மாதிரி இதெல்லாம் நல்ல விதமாக நம்மளுக்கு கிடைக்கும். பெரிய மனிதர்களோடு ஆதரவு கிடைக்கும். பெரிய மனுஷ தன்மையாக இருக்கிறதுக்கு உண்டான அமைப்பு கிடைக்கும். அடுத்தது அந்த வீட்டில் பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா 5ஆம் வீட்டில் நல்ல ஒரு எண்ணங்கள், தாராள மனப்பான்மை, நல்ல ஒரு சிந்தனை, அந்த மாதிரி இதெல்லாம் கிடைக்கும். ஆக மொத்தம் அந்த வீட்டில் லக்னாதிபதி 5ஆம் வீட்டில் லக்னாதிபதி இருப்பது மிக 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 சிறப்பு. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, லக்னத்தில் லக்னாதிபதி இருந்தால் எந்த அளவுக்கு வலிமையாக இருப்பார், அதே வலிமையோடு இங்கே இருப்பார். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அது வந்து அதிநட்பு வீடு. அது வந்து அதிநட்பு வீடு, யோகரோட வீடு, ஃப்ரெண்டோட வீடு, நண்பரோட வீடு. அப்படி இருக்கிறப்ப அந்த இடத்துல வந்து லக்னாதிபதி இருப்பது மிக மிக சிறப்பு அப்படின்னு நம்ம சொல்லலாம். அடுத்தது 6ஆம் வீடு. 6ஆம் வீட்டில் லக்னாதிபதி இருந்தால் அவருடைய பலன் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தா, 6ஆம் வீட்டில் இருக்கவே கூடாது. லக்னாதிபதி 6ஆம் வீட்டில் இருக்கவே கூடாது. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அது ஒரு உபஜயஸ்தானம் அப்படின்னு சொன்னால் கூட அந்த வீட்டில் இருக்கிறது அவ்வளோ நல்லது கிடையாது. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, வாழ்க்கையில் வந்து உபஜயஸ்தானம் அப்படின்னாவே அது ஒரு வெற்றி ஸ்தானம் அப்படின்னு சொன்னால் கூட நம்ம வாழ்க்கையில் எப்பயுமே போராடிக்கிட்டே இருக்கணும். ஒரு வெற்றிக்காக போராடி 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 சலிச்சு போய் அப்புறம் போடா அப்படின்னு விடுற நேரத்தில் அந்த வெற்றி வந்து நம்மளுக்கு கிடைக்கும். ஸ்டார்டிங்லேயே நம்ம எவர்ச்சி, அதாவது சும்மா லைட்டாக முயற்சி எடுக்கிறப்பயே ஒரு இது வெற்றி வந்துச்சு, இல்லை ஒரு விதமாக நல்ல விதமாக எடுக்கிறப்ப, ஆனால் போராடி போராடி முயற்சி எடுத்துக்கிட்டே இருந்து நம்மளுக்கு நம்மளே சலிச்சு போகிற நேரத்தில் ஒரு லைட்டான வெற்றி வந்துச்சுனாக்கா அது எப்படி இருக்கும்? அது ஒரு ஒரு இது நல்லா இருக்காது. ஓகேங்களா? அப்போ பார்த்தீங்கன்னாக்கா ஒரு நல்ல அமைப்பு 6ஆம் வீட்டில் லக்னாதிபதி இருந்தால் ஒரு நல்ல அமைப்பு கிடையாது, ஒரு சில லக்னங்களை தவிர. அதில் ரிஷப லக்னத்திற்கு சுக்கிரன் வந்து 6ஆம் வீட்டில் ஆட்சி ஆவார். அப்போ அந்த 6ஆம் வீட்டில் வந்து ஆட்சி ஆகிறாரு அப்படின்னாக்க உங்களுக்கு அந்த இடத்துல கலப்பு பலனை தான் செய்வார். 1 6க்கு உண்டான கலப்பு பலனை தான் செய்வார். அதே மாதிரி விருச்சக லக்னத்திற்கு, 6ஆம் வீட்டில் செவ்வாய் வந்து ஆட்சி ஆவார். அப்போ அங்கேயும் 1 6க்கு உண்டான கலப்பு பலனாக தான் இருக்கும். ஆக எந்த லக்னமாக இருந்தாலும் 6வது வீட்டில் 6ஆம் வீட்டில் லக்னாதிபதி இருப்பது அவ்வளவு நல்லது கிடையாது அப்படின்ற மாதிரி நம்ம சொல்லலாம். அதே மாதிரி மீன லக்னத்திற்கு ஒரு விதிவிலக்கு வரும். மீன லக்னத்திற்கு அதிநட்பு வீடான சிம்மத்தில் குரு இருக்கிறப்ப, மீன லக்னத்திற்கு அதிநட்பு வீடான 6ஆம் வீடு சிம்மம், அந்த சிம்ம வீட்டில் குரு இருக்கிறப்ப 6ஆம் வீட்டு ஆதிபத்தியத்தோடு தான் லக்னாதிபதி ஆதிபத்தியத்தை தருவார். அதையும் மனசில் வச்சுக்கணும் அப்படின்னு நம்ம சொல்லலாம். அதையும் மனசில் வச்சுக்கிட்டு தான் நம்ம பலன் எல்லாமே அதை வந்து நல்லா புரிஞ்சுக்கணும். அதே மாதிரி அந்த 6ஆம் வீட்டு ஆதிபத்தியத்தில் நம்ம ஒரு ஆரோக்கியமாக இருக்க முடியாது. ஒரு ஆரோக்கியமாக ஒரு நல்ல உடல் அமைப்போட இருக்க முடியாது. ஒரு எப்பயுமே வந்து ஒரு நோய் சம்மந்தப்பட்டது, வியாதி சம்மந்தப்பட்டது. அப்போ வியாதியோடு தான் நம்ம வந்து ட்ராவல் பண்ணணும். அதே மாதிரி எப்பயுமே வந்து கடன், கடன், நோய், எதிரி. அப்போ கடன் வந்து வாழ்க்கையில் பார்த்திங்கன்னா எப்பயுமே இருந்துக்கிட்டே இருக்கும். ஏன்னா லக்னாதிபதின்றது நம்மளை பற்றி சொல்கிற விஷயங்கள் எல்லாமே பார்த்திங்கனாக்கா லக்னம். அப்போ லக்னாதிபதி அதை பிரதிபலிப்பார் இல்லையா? அப்போ லக்னாதிபதி வந்து அதை செயல்படுத்துறது, பிரதிபலிக்கிறது, இதெல்லாம் பார்த்திங்கன்னா லக்னாதிபதி எப்போ எங்கே உட்காந்துருக்கிறாரோ அப்போ வந்து அதுக்கு தகுந்த மாதிரி இவர் மாறிடுவார். அப்போ பார்த்தீங்கன்னாக்கா லக்னாதிபதி 6ஆம் வீட்டில் இருந்தாக்கா கடன் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் எப்பயுமே லைஃப் லாங் வந்து ட்ராவல் பண்ணிக்கிட்டே இருக்கணும். அதே மாதிரி உங்களுக்கு நோய் சம்மந்தப்பட்டது, கடன் சம்மந்தப்பட்டது, அதே மாதிரி நோய் சம்மந்தம். நோய் எப்பயுமே இருந்தால் எப்படி நம்ம ஆரோக்கியமாக இருக்கிறது? அப்போ ஆரோக்கியமாகவே நம்ம இருக்க முடியாது. எப்பயுமே ஒரு விதமான உடம்பு வலி, உடம்பு சலிப்பு, ஏதாவது ஒரு பிரச்சனை உள்ள இன்டர்னலாக பார்த்தீங்கன்னாக்கா ஏதாவது ஒரு பிரச்சனை, இந்த மாதிரி இதெல்லாம் வந்து நம்மளுக்கு இருந்து கொண்டே இருக்கும். அதை டாக்டர்கிட்ட போகிறது, காசை செலவு பண்ணுறது, இதை பற்றி இதே தான் ஓடிட்டுருக்கோம். அப்போ அந்த வியாதிக்காக கடன் வாங்குறது, அதனால் கடன் வர்றது, ஏதாவது ஒரு பெரிய ஆப்ரேஷன் வர்றது, அதுக்கு கடன் வாங்குறது. அப்போ பார்த்தீங்கன்னா எப்பயுமே லைஃப்பில் ஒரு விதமான கடன், அது நல்ல விஷயமா இருந்தாலும் சரி கெட்ட விஷயம், நல்ல விஷயங்களே இல்லை, கெட்ட விஷயத்துக்காக தான் வரும். நல்ல விஷயமா இருந்தாக்கா உங்களுக்கு அது சுபத்துவம் வரணும். அப்போ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு பாவத்துவமாக இருந்துச்சுன்னா எப்பயுமே வந்து பாவக்கடனாக தான் இருக்கும். சுபத்துவம் அங்கே வந்துச்சுன்னா சுபக்கடனாக இருக்கும். அப்படி இருக்கிறப்ப பார்த்தாக்கா உங்களுக்கு கடன் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், நோய் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், அப்போ இது ரெண்டும் வந்துச்சுனாவே, கடன் சம்மந்தப்பட்ட பிரச்சனை வந்துச்சுனாவே அப்போ எதிரி ஆட்டோமேட்டிக்காக வந்துடுவாங்க. அப்போ எதிரி வாழ்க்கையில் எப்பயுமே ஒரு எதிரிங்களோடையே ட்ராவல் பண்ணிட்டு இருக்கிறது, ஒரு எதிரிக்கு உண்டான அமைப்பே தான் நம்ம லைஃப்பில் இருந்து கொண்டே இருக்கும் அப்படின்ற மாதிரி நம்ம சொல்லலாம். அப்போ பார்த்தீங்கன்னா அந்த 6ஆம் இடம் அப்படின்றது உங்களுக்கு கடன், நோய், எதிரி என்னதான் அந்த இடத்துல வந்து உபஜய ஸ்தானமாக இருந்தாலும் வாழ்க்கையில் எப்பயுமே எந்த ஒரு விஷயத்துக்காகவும் நம்ம வந்து போராடி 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 தான் வெற்றி அடைகிற மாதிரி ஒரு சூழல் வந்து உருவாகும் அப்படின்ற மாதிரி நம்ம சொல்லலாம். அப்போ வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 5ஆம் இடம் பாருங்கள் எப்படி இருக்குது, 6ஆம் இடம் அதுக்கு ஆப்போசிட்டாக இருக்குது. ஏன்னா 5ஆம் இடம் வந்து அதி நட்பு வீடு, அவர் வந்து யோகர். அப்போ பார்த்தீங்கன்னா அங்கே எல்லா அதிர்ஷ்டங்கள் எல்லாமே வந்து சூப்பராக இருக்குது. ஆனால் 6ஆம் வீடு அதுக்கு அப்படியே எல்லாமே ஆப்போசிட். ஏன்னா அந்த வீடு வந்து உபஜய ஸ்தானமாக இருந்தாலுமே அந்த இடம் பார்த்தீங்கன்னாக்கா கடன், நோய், எதிரி அப்படின்னாவே உங்களுக்கு மனுஷனுக்கு என்ன தேவை இல்லையோ அது அத்தனை விஷயங்களும் அங்கே இருக்குது அப்படின்னு சொல்லி நான் இதோட முடிச்சுக்கிறேன். அடுத்த வகுப்பில் அடுத்த வீடை பற்றி நம்ம பார்ப்போம். நன்றி.